ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று ஒரு சிந்தனைக்கு வந்த தலைப்பு, ஒரு உரையாடல் காலத்தில் நண்பரோடு பேசிய போது வந்த ஒரு நிகழ்வு. அதன் மூலயமா இந்த ஒரு கேள்வி உதயமாகி அதற்கு தீர்வும் கிடைத்தது. பக்தி நெறியில் இல்லாதவர்கள் உயர் சுகபோக வாழ்வில் இருக்கின்றார்களே எப்படி? அதாவது நம்ம ஒரு நல்ல குருமார்களினுடைய திருவடியை பற்றி இருக்கிறோம், ஆசான் அகத்தியர் நாமத்தை சொல்கிறோம், மாதம் மாதம் அன்னதானம் செய்கிறோம், இயன்ற அளவு ஆலய வழிபாடு செய்கிறோம், தர்ம காரியங்கள் பல செய்கிறோம். எல்லா நிலைகளில் நம்ம ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாலும் கூட நிறைய தடைகளும் சோதனைகளும், வறுமை நிலையிலிருந்து மீள முடியாத சில சூழல்களும், பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தில் தடைகளும், பொருள் ரீதியான சிக்கல்களும் பெருகிக்கொண்டே இருக்கின்ற நிலையும், சமூகத்திலிருந்து வரக்கூடிய சில பிரச்சனைகள் சந்திக்கின்ற நிலையும், அதனால் துன்பத்தை அனுபவிக்கின்ற நிலையும் இருக்குது. ஆனால் நல்லா பார்த்தீங்கன்னாக்கா சுகபோக வாழ்க்கை ஒருத்தர் வாழறது எந்த சூழலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆலய வழிபாடு மாதத்தில் ஒரு நாள் தான் போவாங்க. அதுவும் கடமைக்குன்னு போகிறது. எதுனா பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சா தெய்வ வழிபாடு இல்லாத துவங்கக்கூடாதுன்ற ஒரு சூழ்நிலைக்காக போகிறது. இப்படி அதே போல் கும்பாபிஷேக நிகழ்வுகள் நடக்கின்ற பொழுது பொருள் காணிக்கை கொடுத்துட்டு அங்கே முன்னிலை தலைமை நிலையில் சில அமைப்புகளை அவங்க ஏற்றுக்கிறது. இது மாதிரி சூழல்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அதே போல் அசைவ நெறியிலையும் அவங்க இருப்பாங்க, சன்மார்க்க நெறியிலையும் இருக்க மாட்டாங்க. குருமார்கள் தொடர்புலையும் சென்றதில்லை, தர்ம காரியத்திலையும் பெருசாக ஈடுபடுறதில்லை. ஆனால் குடும்ப வாழ்க்கையில் மேன்மையாக இருப்பார்கள். மனைவிக்கு தேவையான அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுக்கறது, தனக்கு தேவையானது கார் வசதியோடு இருக்கிறது, பங்களா வசதியோடு இருக்கிறது, தன் குழந்தைகளை சராசரியான கல்வி நிலை அப்படின்னு பார்க்கும்போது அரசு கல்லூரியில் இலவசமான படிப்பு நிலை குழந்தைங்களுக்கு கிடைக்கலனா கூட எங்கன்னா ஒரு இடத்துல ப்ரைவேட் காலேஜில் கூட மேனேஜ்மெண்ட் சீட்டில் காசை கட்டி படிக்க வைக்கின்ற அளவுக்கு ஆற்றலும் பலமும் அவங்களுக்கு வந்துடுது. இது மாதிரிலாம் அவங்க வாழுகின்ற பொழுது நம்ம இவ்வளோ ஆன்மீகத்தில் இருக்கோம், இவ்வளோ ஒரு உயர்நிலையில் இருக்கிறோம், இவ்வளோ தர்ம காரியத்தில் இருக்கோம், சிந்தனை எல்லாமும் ஈஸ்வர சிந்தனையாகவும் குருமார்களினுடைய திருவடி சிந்தனையாகவும் குருமார்கள் வழிகாட்டிய அந்த வழிமுறையில் செல்லுகின்ற நிலையாகவும் நம்மளது இருக்குது. ஆனால் கொஞ்சம் கூட அந்த முன்னேற்ற நிலைன்னு நமக்கு கண்ணுக்கு புலப்படலையே, தெரியலையே அப்படின்னு முதல்ல ஆதங்கப்படக்கூடாது.
ஒன்று நல்லா நம்ம புரிஞ்சிக்கணும், நம்ம இப்போ எந்த சூழ்நிலைகளில் உடல் உயிர் மனம் சார்ந்து நிம்மதியான தன்மையில் இருக்கின்றோமோ அத்தனையும் பூர்வ ஜென்ம புண்ணிய பலம்தான். அதில் சில குறைபாடுகள் ஏதாவது வந்து மனதில் துன்பத்தை நமக்கு சங்கடத்தை நமக்கு கொடுக்குதுனாக்கா அது கர்ம வினை பாதிப்பு தான். இப்போ நம்ம கண்ணில் பார்க்குறோம், இந்த பிறவியில் அவங்க கோயிலுக்கு போகல, இந்த பிறவியில் சைவ மார்க்கத்தில் இல்லை, இந்த பிறவியில் அவங்க குருமார்கள் திருவடி பூஜையை செய்யலை, எந்த சர்வீஸ்லேயும் இல்லை. ஆனால் இருக்க இருக்க சொத்துக்கள் சேருகிறது, புகழ் சேருகிறது, பேர் புகழ் கௌரவ நிலைகள் அதிகரிக்கிறது அப்படின்னாக்கா அவங்கள பார்த்து நம்ம எந்த அளவும் பொறாமைப்படக்கூடாது, வியந்து நிற்க வேண்டும். அப்பா என்ன புண்ணியம் செய்திருப்பான் பாப்போ, இறை இந்த அளவுக்கு கருணையோடு அவங்களுக்கு வழங்குகின்றது அப்படின்னாக்கா ஏதோ பிறவியில் அவர்கள் செய்து வந்த புண்ணியம் அவர்களை இந்த அளவு உயர்ந்த நிலையில் வைத்து அழகு பார்க்கின்றது அப்படின்றது தான் அர்த்தம். அப்போ ஒரு ஆன்மீகவாதி எல்லா வகையிலையும் சத்தியத்திலையும் தர்மத்திலையும் இருந்துக்கிட்டே இருக்கிறார். ஆனால் அவர் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் இருக்கார், வாழுகின்ற இடவசதியில் சிக்கல்களாக இருக்கார், தன் தேவையை பூர்த்தி செய்துக்கிறதுல குறைகள் இருக்குது அப்படின்னாக்கா அவர்களுடைய முன்வினை பயன் அப்படின்னு தான் நம்ம அதை எடுத்துக்கணும். தெய்வத்துக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. அதனால் ஒருவர் கஷ்டப்படுறதை பார்த்து இவன் என்ன பாவம் பண்ணானோ அனுபவிக்கிறான் பத்தியா அப்படின்னு சொல்கிறதும், இவன் பார்ப்பா ஒன்றுமே உழைப்பில்லாத உட்காந்து தூங்கிக்கினே அவன் நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துன்னு இருக்காம்பான்னு சொல்கிறதும் நம்மளுடைய அறியாமை. தெய்வம் அவரவர்களுக்கென்று ஒரு டிசைன் கொடுத்து அமைச்சிருக்கு. ஒரு படம் இருக்குது அப்படின்னாக்கா ஒரு ஹீரோ ஹீரோயின் மட்டும் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு படத்தை கதையாக எடுத்துக்கிட்டு போகவே முடியாது. ஒரு வில்லனுக்கும் அங்கே முக்கியத்துவம், நகைச்சுவை நடிகர்களுக்கும் முக்கியத்துவம், இசையமைப்பாளர்களுக்கும் முக்கியத்துவம், பாடல் ஆசிரியருக்கு முக்கியத்துவம், இயக்குனர்கள் இருக்கிறாங்க, ஃபினான்ஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. எல்லோரும் சேர்ந்த கூட்டு கலவையில் தான் ஒரு படத்தை நம்ம எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்டி அங்கே வைக்கிறோம். அதை கோர்வையாக முழுமையாக நம்ம பார்க்கும் போது தான் அது ஒரு படம் அப்படின்ட்டு நம்ம பேசிக்கிறோம். அதனால் ஒரு ஹீரோவை பொறுத்து மட்டும் அதில் இல்லை, அந்த படத்தில் ஒரு ஹீரோ, அது மாதிரி இன்னும் நிறைய படங்களில் ஹீரோஸ் நிறைய பேர் இருக்காங்க. அது போல தான் நிறைய புண்ணிய பலம் பெற்றவர்களுக்கு புண்ணியத்தினால் பலனை அனுபவிக்கின்ற நிலை நிகழ்காலத்தில் தெய்வம் கொடுத்தே தீரும், கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் அவர்களுடைய சூழலை பார்த்து எள்ளி நகையாடுவதோ, அவர்களுடைய சூழ்நிலையை பார்த்து நாம் பொறாமைப்படுவதோ முட்டாள்தனத்திலும் கேடுகட்ட முட்டாள்தனம். அதனால் பக்தி நெறியில் இருக்கிறவன் எப்பயுமே சந்தோஷமாக இருப்பான்னு சொல்ல முடியாது, பக்தி நெறி அல்லாதவனுக்கு எப்பயுமே துன்பத்தில் இருப்பான்னு சொல்ல முடியாது. அவரவர்களுடைய கர்ம வினைக்கு ஒப்ப அவரவர்கள் என்ன வரத்தை வேண்டினார்களோ இறைவனிடம் அதை அனுபவிப்பதற்காக பிறவி கொண்டு வந்திருப்பார்கள். அவர்கள் என்ன கேட்டாங்களோ அதை அனுபவிக்க தான். அதே போல் அவர்கள் என்ன செய்துட்டு வந்தாங்களோ அதனுடைய செயல் விளைவு தத்துவத்தின் அடிப்படையில் அனுபவிப்பதற்குத்தான் மறுபிறவி கொண்டு வந்திருக்கிறார்கள். இதில் நல்லாக புரிஞ்சுக்கணும். ஒரு குருவாக இருந்து ஒரு சீடனை உருவாக்கவில்லை ஒருத்தர் அப்படின்னாக்கா அடுத்த பிறவியில் அவங்க ஒரு பத்து சீடர்கள் நூறு சீடர்களை தொண்டகிழியை கத்தி உருவாக்கி அவர்களை ஞானியாக மாற்றுவதற்கே பிறவி இறைவன் கொடுத்திருப்பார். இன்னொருத்தர் ஆசிரியராக இருந்திருக்கிறார், ஒழுங்காக மாணவர்களுக்கு விசுவாசத்தோடு வகுப்பு எடுக்கலை, வந்து தூங்கிட்டு போய் சம்பளம் வாங்கிக்கிட்டு மாணவர்களுக்கு அறிவை கொடுக்காம பண்ணியிருக்கிறார் அப்படின்னா அதற்குண்டான துன்பத்தை அவங்க பெற்று தான் தீர வேண்டும். இது மாதிரி இந்த பாவ புண்ணிய கணக்குகளை பேசுனது தான் ஒரு இடத்துல சர்ச்சையாக பள்ளியில் வந்தது. நம்ம இங்கே பள்ளியில் பேசல, அறிவில் தெளிவு பெற்ற சான்றோர்கள் இது புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கணும். அப்போ நம்ம இது சுட்டி காட்டுறது, அதாவது ஒரு குறையை நினைத்து எள்ளி நகையாடுவதும் தவறு, ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிலையை கண்டு பொறாமைப்படுவதும் தவறு. வியக்கலாம், திருத்திக்கலாம், இதை செய்யலாமே கண்டி அந்த இடத்துல குற்ற நிலைகளாக ஏளனம் செய்து பேசுவதும் பொறாமை குணத்தோடு கேலி குத்துகள் செய்வதும் தவறான விஷயங்கள். தனக்குண்டான பணியையும் தனக்குண்டான நிலையையும் தனக்குண்டான சத்தியத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு போகணும். பிரம்மஸ்ரீ மகாவிஷ்ணு அவர்கள் கூட அந்த பள்ளியில் நடந்த நிகழ்வுகளுக்கு நான் இப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தன் தவறை உணர்ந்துட்டு நான் திருத்திக்க முற்படுறேன் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். சாணக்கியா டிவியில் வந்து பேசும்போதும் இப்போ மாறுபட்ட சில ஊடக வழியில் வந்து பேசுகின்ற பொழுதும் தன் தவறை உணர்ந்து திருத்திக்கிறதுக்கு ஒரு மாற்றிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகத்தான் நான் பார்க்குறேன்னு தான் அவர் சொல்லி செயல்பட்டுருக்கார். அதனால் வார்த்தைகள் அப்படின்றது சதாகாலமும் விழிப்பு நிலையிலிருந்து ஒருத்தரை செயல்படுத்திக்க முடியாது. வாழ்வு நிலை அப்படின்றதும் தன்னுடைய விருப்பத்திற்கேற்ற மாதிரி அதை செயல்படுத்திக்க முடியாது. உள்ளே இருக்கும் நம்ம பெற்று வந்த வரம் பாவ புண்ணிய நிலைக்கு ஒப்பத்தான் அது செயல்படும். அதனால் பக்தி நெறியில் இல்லாதவங்க சுகந்த நிலையில் உயர்ந்த சுகபோக வாழ்க்கையில் இருக்கிறாங்க, நான் எவ்வளோ பக்திமானாக இருக்கேன், நான் இப்படி இருக்கேன் அப்படின்லாம் வந்து பிறரோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற அந்த தன்மையை விட்டுவிட வேண்டும். முடிந்தவரை சத்தியத்திலிருந்து நம்ம செயல்பட செயல்பட இருக்கின்ற வினைகள் கர்மாக்கள் கழிந்து மேல்நிலை சற்று அதிகரித்து அதிகரித்து உயர்ந்த நிலையில் வந்து நிற்பது உறுதி. இது சத்தியம். அதனால் பக்தி, முக்தி, இறை மார்க்கம், சித்தர்கள் மார்க்கம் அப்படி இப்படின்னு பேசுவதை விட ஒரு மனிதன் நன்றாக இருக்கிறானா, அவனுக்கு நல்வினை இருக்கிறது. அவன் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கானா, கர்ம வினைகள் இருக்குது, அதை நீக்கிக்கிறதுக்கு போக்கிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற வழிமுறையை தான் நம்ம பார்க்கணும். அதனால் பிறருடைய வாழ்வை நாம் ஆராய வேண்டாம். நாம் எந்த அளவு சத்திய பாதையில் செல்கிறோமோ அதை நாம் செயல்படுத்தி கொண்டு நம் கர்ம வினைகளை நீக்கிக் கொள்கின்ற முயற்சியில் நம்ம ஈடுபடுகின்ற பொழுது நம்மவையிலையும் நம்மளை சார்ந்தோர்களுக்கும் மேல்நிலைகள் உறுதிபட வந்து சேரும். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தி சாயனம்.